அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாட்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 11/1/2025 சனிக்கிழமை, 27/1/2025 திங்கட்கிழமை, 10/2/2025 திங்கட்கிழமை, 25/2/2025 செவ்வாய்க்கிழமை, 11/3/2025 செவ்வாய்க்கிழமை, 27/3/2025 வியாழக்கிழமை, 10/4/2025 வியாழக்கிழமை, 25/4/2025 வெள்ளிக்கிழமை, 10/5/2025 சனிக்கிழமை, 24/5/2025 சனிக்கிழமை, 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, 23/6/2025 திங்கட்கிழமை, 8/7/2025 செவ்வாய்க்கிழமை, 22/7/2025 செவ்வாய்க்கிழமை, 6/8/2025 புதன்கிழமை, 20/8/2025 புதன்கிழமை, 5/9/2025 வெள்ளிக்கிழமை, 19/9/2025 வெள்ளிக்கிழமை, 4/10/2025 சனிக்கிழமை, 18/10/2025 சனிக்கிழமை, 3/11/2025 திங்கட்கிழமை, 17/11/2025 திங்கட்கிழமை, 2/12/2025 செவ்வாய்க்கிழமை, 17/12/2025 புதன்கிழமை ஆகிய நாட்கள் 2025ஆம் வருடத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாட்களாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.